வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். இன்று 25ஆம் தேதி மே மாதம் 2024. இன்றைய கிழமை சனிக்கிழமை. இன்று சந்திரன் காலை 10:36 மணி வரை விருச்சிக ராசியில் இருக்கிறார். 10:36 மணி முதல் தொடங்கி விருச்சிகத்திலிருந்து தனுசு ராசிக்கு மாற்றம் அடைய போகிறார். அங்கு மூல நட்சத்திரத்தில் கேதுவுடைய சாரத்தில் சஞ்சரிக்க போகிறார். சோ சந்திரன் 10:36 வரை விருச்சிகத்திலும் அதன் பிறகு தனுசு ராசியிலும் மாறக்கூடிய நிலை இருக்கிறது. கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேஷ ராசியில் தனித்த புதன் கிரகமாக இருக்கிறார். புதன் சுக்கிரனுடைய பரணியில் செல்லக்கூடிய நிலையில் இருக்கிறார். ரிஷப ராசியில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். குரு கிரகமும் சூரியன் கிரகமும் அங்கு இணைந்திருக்கிறார்கள். கன்னி ராசியில் கேது கிரகம் இருக்கிறார். காலை 10:36 வரை விருச்சிகத்தில் சந்திரனும் அதன் பிறகு தனுசு ராசியில் சந்திரனும் மாற்றம் அடையக்கூடிய நிலை இருக்கிறது. கும்ப ராசியில் சனி கிரகம் குருவினுடைய பூரட்டாதி நட்சத்திரத்தில் செல்லக்கூடிய நிலை இருக்கிறது. மீன ராசியில் மேஷ ராசிக்குடைய காலச்சக்கரத்தின் முதல் வீட்டிற்குடைய செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பலன்களை சுருக்கமாக பார்க்கலாம். இன்று காலை 10:36 மணி வரை மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம். அதோடு சந்திராஷ்டமம் முடிந்து ரிஷப ராசிக்கு 10:36 மணிக்கு சந்திராஷ்டமம் தொடங்கக்கூடிய நிலை. ஸோ இவர்களுக்கு ஓரளவிற்கு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மனதில் உற்சாகம், தன்னம்பிக்கை, தைரியம், எப்பொழுதும் போல சுறுசுறுப்பாக வேலைகளை செய்யக்கூடிய நல்ல நிலை, அதிகமான வேலைகளை கையாளக்கூடிய திறன் இன்று இருக்கும். தொழில் வருமானம் ரொம்ப மேன்மையான ஒரு பலன் அளிக்கும். பணியில் நிம்மதி, எல்லா முயற்சிகளும் வெற்றி கொடுக்கக்கூடிய நல்ல நிலை, வருமானத்தில் நல்ல உயர்வான ஒரு நிலையாக இன்றைய கிரக நிலை காட்டுகிறது. அடுத்தது ரிஷப ராசிக்கு பார்க்கலாம். ரிஷபத்திற்கு காலை 10:36 மணிக்கு சந்திரன் அஷ்டமத்தில் இருப்பது சற்று நிதானமாக இருக்க வேண்டிய பலன்களாகவே இருக்கிறது. முயற்சி ஸ்தானத்திற்கு உடையவராக சந்திரன் இருப்பதனால் புது முயற்சிகளில் கவனம். மனதை குறிக்கக்கூடிய கிரகமாகவும் தாயாருக்கு காரக கிரகம் அப்படிங்கிறதுனால மனதில் தேவையில்லாத குழப்பங்களை தவிர்த்துக் கொள்வது, தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது இதுவும் முக்கியமான பலன். குடும்ப வாழ்வில் கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது கண்டிப்பாக இன்று இவங்க தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிலை. வாக்கு கொடுப்பதை தவிர்ப்பது ரொம்ப நல்ல நிலை. ஆரோக்கியத்திலும் தன்னுடைய ஆரோக்கியத்திலும் தாயாருடைய ஆரோக்கியத்திலும் அதிக கவனத்தை இன்று ரிஷபராசி காட்ட வேண்டும். அடுத்தது மிதுனத்திற்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு இவர்களுடைய நேர் 7ஆம் வீட்டிற்கு இன்று சந்திரன் காலை 10:36க்கு வந்துவிட்டார் அப்படின்னு சொன்னால் கூட கேது சாரத்தில் சந்திரன் இருப்பது எல்லாமே இவர்களுக்கு அந்த கிரகத்தினுடைய சாரம் கொடுத்த கிரகங்கள் கூட்டமாக விரயஸ்தானத்தை காட்டுவது. கண்டிப்பாக தாயாருடைய ஆரோக்கியத்திற்கு ஜாதகர்கள் தன்னுடைய ஆரோக்கியத்திற்கான சில மருத்துவ விரயங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. சற்று ஆரோக்கியத்தில் எல்லோருமே அக்கறையாக இருப்பது நன்மை அளிக்கும். குடும்ப வாழ்வில் கண்டிப்பாக வாக்குவாதத்தை தவிர்த்துக் கொள்வது நல்ல நிலையாக இருக்கும். வீடு வாகனத்திற்கான சில விரய செலவுகளாக இருந்தால் கூட இன்று நல்ல விதமாக செய்து கொண்டு சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது நல்ல பலன் அளிக்கும். அடுத்தது கடக ராசிக்கு பார்க்கலாம். கடக ராசிநாதனாகவே இந்த சந்திரன் இருந்து 6ஆம் வீட்டில் கேதுவுடைய சாரத்தில் செல்வது, அந்த கிரகங்கள் எல்லாமே சாரம் கொடுத்த கிரகங்கள் மற்றும் சில அதிகமான கிரக கூட்டங்கள் இவர்களுக்கு அற்புதமான லாபஸ்தானத்தில் நிற்பது நல்ல நிலை அப்படின்னே சொல்லலாம். தொழில் லாபம் சிறப்பாக இருக்கும். ஆனாலும் எல்லாமே பணிச்சுமை அதிகமான ஹார்ட் ஒர்க் செய்து அதன் பிறகு வெற்றி கிடைக்கக்கூடிய நிலை, முயற்சிகள் அதிகமாக செய்து தடைக்கு பின் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு பலனாக இது இருக்கும். நிறைய வேலைகளை இன்று இழுத்து போட்டு செய்யக்கூடிய நிலை அப்படிங்கிறது கூட இந்த பலனை புரிந்து கொள்ளலாம். ஆனாலும் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம் உண்டாகும். அடுத்தது சிம்ம ராசிக்கு பார்க்கலாம். சிம்மத்திற்கு இவர்களுடைய சந்திரன் விரையாதிபதி. இவர்களுக்கு எப்பொழுதுமே ஆதிபத்திய ரீதியிலாக விரையாதிபதியான சந்திரன் இன்று 5ஆம் வீட்டில் இருப்பது, கேது சாரத்தில் இருப்பது எல்லாமே இவர்களுக்கு தொழில் ரீதியிலான எண்ணங்கள், தொழில் ரீதியிலான சில முடிவுகள், தொழில் முதலீடுகள் செய்வது பற்றிய சில டெசிஷன்ஸ் இவங்க எடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் குடும்பஸ்தானத்தில் சிறிது தொல்லைகள் இருப்பதனால் கணவன் மனைவியிடையே வாக்குவாதத்தை தவிர்ப்பது, வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திலும் ஜாதகர்கள் தன்னுடைய ஆரோக்கியத்திலும் அக்கறையாக இருப்பது ரொம்ப நல்ல ஒரு முன்னேற்பாடான ஒரு நிலையாக இருக்கும். அடுத்தது கன்னி ராசிக்கு பார்க்கலாம். கன்னி ராசிக்கு சந்திரன் சுகஸ்தானத்தில் 4ஆம் வீட்டில் இருப்பது, அது குருவினுடைய வீடு. 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனியும் குருவினுடைய சாரத்தில் செல்வது, அந்த குரு பாக்கியத்தில் இருப்பது இவர்களுக்கு அற்புதமான அதிர்ஷ்டம், பாக்கியம் எல்லாமே ஒரு சுபமான நல்ல இவர்களுக்கு சாதகமான விஷயங்கள் எல்லாமே நல்ல பலன்களை கொடுத்தாலும் தாய் தந்தையருக்கு மருத்துவ செலவுகளாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பணியில் உயர்வு, வளர்ச்சி இதெல்லாமே இவர்களுடைய சுய விஷயங்களுக்குடைய வளர்ச்சியான காலகட்டமாக இது காட்டும். குழந்தைகளுக்கான சில விரயங்களாகவும் இது ஏற்படும். குழந்தைகளிடமும் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மை அளிக்கும். அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு இவர்களுடைய 3ஆம் வீட்டில் சந்திரன் இருப்பது ஏதோ ஒரு மனக்குழப்பம் இவர்களுக்கு ஏற்படும். வெளியூர் வெளிநாடு செல்வது குறித்து, தொழில் விரிவாக்கம் இல்லைன்னா தொழில் முயற்சிகள் குறித்த சில சிந்தனைகள் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். குழந்தைகளை பற்றிய கவலைகளாகவும் அது இருக்க வாய்ப்பிருக்கிறது. வாழ்க்கை துணையின் உதவி ஆறுதல் அளிக்கும். தந்தைக்கான விரயங்களும் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. தந்தை ஸ்தானத்திற்கு அதிக தொல்லைகளை கொடுக்கக்கூடிய நிலையில் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தந்தைக்கு மருத்துவ செலவுகளை காட்டக்கூடிய ஒரு குறிகாட்டி போல இருக்கிறது. சற்று கவனமாக பார்த்துக் கொள்வது நன்மை அளிக்கும். அடுத்தது விருச்சிகத்திற்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு இவங்களுடைய 2ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் பாதகாதிபதி, அதே சமயம் அவரே பாக்யாதிபதி. ஆனால் அவர் சாரத்தில் சற்று கேதுவோடு தொடர்பு வாங்கக்கூடிய நிலையில் சந்திரன் இன்று ஒரு சந்திரன் கெட்ட நிலை அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இது 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவை இண்டிகேட் பண்ணுவதனால் பிடிவாதத்தை தவிர்த்துக் கொள்வது, இவங்க இன்று ஏதாவது கடினமான வேலைகள் இல்லைன்னா தேவையில்லாத விஷயங்கள் செய்வதாக இருந்தால் அதையெல்லாம் சற்று மறுபரிசீலனை செய்து முடிவுகளை மாற்றிக்கொள்வது நன்மை அளிக்கும். முக்கியமாக ஆரோக்கியத்தில் காம்ப்ரமைஸ் இல்லாத நிலையை நோக்கிய நல்ல விஷயங்களாக முடிவெடுப்பது இவர்களுக்கு முக்கியமான நன்மை அளிக்கும். தேவையில்லாத விஷயங்களை இன்று செய்தே முடிக்க வேண்டும் அப்படின்னு சில வைராகியமாக சில நிலைகளாக இவங்களுக்கு மனதில் தூண்டுதல் எழலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் இன்று சற்று வேலைகளை குறைத்துக் கொள்வது நல்ல நிலையாக இருக்கும். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திலும் அதிக கவனம் தேவை. வாக்கு கொடுக்காமல் இருப்பது, உணவில் சற்று கவனமாக இருப்பது, இது எல்லாமே இன்று விருச்சிகத்திற்கு பாதுகாப்பான நிலையை காட்டுகிறது. அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்குள்ளேயே சந்திரன், பிறவி சந்திரன் மேல் கோச்சார சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை எப்பொழுதுமே சற்று ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கக்கூடிய நிலை அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் தொழில் வளர்ச்சி, தொழில் வேலை வாய்ப்புகள் இதெல்லாம் இவங்களுக்கு கூடி வரக்கூடிய நிலை குருவின் பார்வையினால். இவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு எல்லாமே இன்று வெற்றி கிடைக்கும். கடன் வாங்கக்கூடிய சூழலில் இருப்பவர்கள் இன்று நல்ல விதமாக பேசி கடன்களை வாங்கி மகிழக்கூடிய நல்ல நிலை. ஆனாலும் எல்லாவற்றிற்கும் பின்னால் இவங்களுக்கு பணிச்சுமை, அலைச்சல் இதெல்லாமே இவங்களுக்கு இன்வால்வ் ஆகக்கூடிய நிலை. வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறை காட்ட வேண்டும். அடுத்தது மகரத்திற்கு பார்க்கலாம். மகர ராசிக்கு இவங்களுடைய விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சாரம் கொடுத்த கேது தந்தை ஸ்தானத்தை காட்டுவதனால் இவர்களுக்கு தந்தையுடைய நிலையில் தந்தையோடு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பில் வாக்குவாதத்தை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். தந்தையுடைய ஆரோக்கியத்தில் சற்று அக்கறையாக இருப்பது கூட நல்ல ஒரு பலனளிக்கும். கணவன் மனைவியிடையே கண்டிப்பாக அனுசரித்து போக வேண்டும். குழந்தைகள் வாழ்வில் வளர்ச்சி, அதனால் இவங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நல்ல நிலையாக இருக்கும். இருந்தாலும் குழந்தைகளோட ரிலேஷன்ஷிப்ல சற்று கவனமாக இருக்க வேண்டும். குழந்தைகளுக்குடைய குழந்தை ஸ்தானத்திற்கு இன்று சந்திராஷ்டமம். குழந்தைகள் இன்று மனதில் டென்ஷனோடு இருப்பதனால் நீங்க போய் பேசினால் கூட அவங்க வள்ளுன்னு விழுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ மகரம் குழந்தைகளோடு பிடிவாதம் இல்லாமல் சற்று விட்டு கொடுத்து நட்போடு பழகுவது நன்மை அளிக்கும். அடுத்தது கும்பத்திற்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு இவங்களுடைய லாபஸ்தானத்தில் சந்திரன் இருப்பது, கேது சாரத்தில் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவோடு தொடர்பாக இருப்பது எல்லாமே இவங்களுக்கு தொழில் வளர்ச்சிகள் எல்லாமே சிறப்பாக வருமானத்தை உயர்த்தக்கூடிய நிலை போல நல்ல பலன்களை கொடுக்கிறது. மெட்டீரியல் சம்பந்தமான விஷயங்களுக்கு நல்ல ஒரு உயர்வை கொடுக்கிறது. ஆனாலும் எல்லா விஷயங்களுக்கும் அதிக அலைச்சல்கள், தடைக்கு பின் வெற்றி, ரொம்ப கடினமான ஹார்ட் ஒர்க் செய்து அந்த விஷயங்களை எல்லாம் இன்று அவங்க ஜெயிக்கக்கூடிய நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பலன் போல இருக்கிறது. ஸோ புதிதான முயற்சிகள், ரொம்ப டஃப்பான ஒரு சில விஷயங்களை இன்று கண்டிப்பாக தவிர்ப்பது கூட ஒரு நல்ல பலனாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோன்றுகிறது. அடுத்தது மீனராசிக்கு பார்க்கலாம். மீனராசிக்கு சந்திரன் 10ஆம் வீட்டில் இருக்கிறார். இவங்களுடைய சுயதொழில் பண்ணக்கூடிய அந்த பாவகத்தில் 5 குடையவர் இருப்பதனால் தொழில் ரீதியிலான சில விஷயங்களில் முடிவுகளில் தீர்மானமான முடிவுகள் எடுக்கக்கூடிய நிலை. பார்ட்னர்ஸோடு சேர்ந்து நல்ல முடிவுகள் எடுக்கலாம். புதிதான வளர்ச்சி பற்றிய சில முடிவுகளை எடுக்கலாம். இருந்தாலும் வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் சற்று அதிக அக்கறை அப்படின்னு சொல்லக்கூடிய பலன். திருமண வாழ்விலும் சற்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய பலன்கள் அப்படிங்கிறதையும் நம்ம மறக்கக்கூடாது.
மீன ராசிக்கு அஷ்டம சனி, ஜென்மத்தில் ராகு, ஏழில் கேது அப்படிங்கிறது ஏதோ ஒரு தொடர்ந்து குழப்பமான பலன் போலவே காட்டுகிறது. மூன்றாம் வீட்டில் அதிகமான பலம் பெற்ற கிரகங்கள் இருப்பது இவர்களுடைய ஆரோக்கியத்திலும் தாயாருடைய ஆரோக்கியத்திலும் தொடர்ந்து கவனமாக இருப்பது மீன ராசிக்கும் ரொம்ப நல்ல ஒரு பலனாக இருக்கிறது. வருமுன் காப்பது அப்படிங்கிற ஒரு பலன் போல தோன்றுகிறது. நன்றி நண்பர்களே. இதுதான் 25 மே மாதம் 2024 சனிக்கிழமைக்கான பலன்கள். நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.